அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தினரான நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரெண்டு வாக்குறுதி அளித்தான். அது என்னன்னா, நம்ம அறிந்தோ அறியாமலும் செய்த அதிக அதிகமான பாவங்களால் அல்லாஹ்வுடைய தண்டனை நம்ம மீது இறங்காமல் இருக்கிறதுக்காக அந்த ரெண்டு நியமத்தை அல்லாஹ் தரான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், வமா கானல்லாஹு லியத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். முதலாவது, நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடன் இருக்கும் வரை நான் என் வேதனையை உங்கள் மீது இறக்க மாட்டேன்னு நல்லா சொல்கிறான். ஆனால் இப்போ நம்ம நபி நம்ம கூட இல்லை, அவர்களுடைய சுன்னா நம்மளுடன் தான் இருக்கு. ரெண்டாவது, பாவ மன்னிப்பு. அதை கேட்டுக்கொண்டு இருக்கும் வரை அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஒரே வழி பாவ மன்னிப்பு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேலே பாவ மன்னிப்பு கேட்பேன். சில பேர் கூட்டமாக கூட அமர்ந்து இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. தௌபா அதிகமாக செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கணும். அஸ்தகஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பாயாக. இதை நம் வாழ்வில் பழக்கமாக ஆக்கணும். கண்டிப்பாக அல்லாஹ் நம் வாழ்வில் அனைத்து நன்மையான கதவுகளையும் திறப்பான். இமாம் ஹசன் அல் பசரி என்பவர் இருந்தாங்க. அவங்க பெரிய ஆலிம், அல்லாஹ்வால் நேர்வழி பெற்றவர், இல்மு கற்றுத்தரும் ஆசிரியர். தன்னுடைய மாணவர்களுக்கு இல்ம சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட ஒரு மனிதர் வராரு. ஷேக், எனக்கு ஒரு பிரச்சனை. என்னன்னு கேட்குறாரு. எங்களுடைய ஊரில் மழையே இல்லை, என்னுடைய நிலம் மொத்தமும் வறண்டு போயிடுச்சு, அதுக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதை கேட்டுட்டு அவர் நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. பின்பு இன்னொரு மனிதர் வராரு. ஷேக், வறுமையில் இருக்க, பணத்திற்கும் சம்பாத்தியத்திற்கும் மிகவும் கஷ்டமாக இருக்குன்னு கேட்குறாரு. அதற்கும் இமாம் ஹசனுல் பஸ்ரி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பிடுறாங்க. மூணாவது மனிதர் வராரு. எனக்கு குழந்தைகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் அவர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லி அனுப்பிடுறாங்க. இதை கவனித்த மாணவர்கள், ஷேக், நீங்கள் வந்தவர்கள் அனைவருக்குமே நோயாளியாக இருந்தாலும் சரியே, ஒரே ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்கிறீங்களே ஏன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர், இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குரானில் கூறியது, அல்லாஹ் குரானில் கற்று தந்த ஒரு விஷயம். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்தித்கும் பிஅம்வாலி வபனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலம் அல்லாஹ் செல்வங்களையும் பொருட்களையும் கொண்டு மக்களையும் கொடுத்து உங்களுக்கு உதவி புரிவான், தோட்டங்களை உருவாக்குவான், உங்களுக்காக ஆறுகளை ஓடச் செய்வான். அதனால் நம்ம அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாவிடம் திரும்பக்கூடிய மக்களாக நம்ம அனைவருமே ஆகணும். மார்க்க அறிஞர்களில் மிகவும் புகழுக்குரியவர் ஷாஃபி, ஹனஃபி ரஹிமஹுல்லாக்கு அப்புறம் நமது இமாம் அஹமத் இப்னு ஹம்பல் அஹ்லு சுன்னாவுடைய மிகப்பெரிய இமாமாக மக்கள் கருதுனாங்க.
அனைவரும் என்ன சொன்னாங்கன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு நம்முடைய தீனுக்கு இவரை மாதிரி யாருமே சேவை செய்யலைன்னு அந்த மத்ஹபை சார்ந்த மக்கள் சொல்லுவாங்க. மெஹனா என்னும் நாட்களில் பல வருடங்கள் அவரை அடைச்சி வச்சு கஷ்டப்படுத்தினாலும் தீனுடைய நிலப்பாட்டை அவர் ஸ்ட்ராங்காக இருந்தார். அதனால் அவரை தெரியாதவங்க ஒருத்தர் கூட கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் ஃபோட்டோஸ் கிடையாது, செல்ஃபிஸ் கிடையாது, யாருக்கும் அவரை முகம் தெரியாது. அவருடைய மாணவர்கள், அவரை சுற்றி இருக்கவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அவரை பற்றி தெரியும். அவரை யாருமே பார்த்தது இல்லைனாலும் அவருடைய பேர் எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு புகழுக்குரியவர். ஒரு நாள் இமாம் அகமது இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. அதே மாதிரி வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே ஒரு மசூதி இருக்குது. அங்கே தொழுகையை முடிச்சுட்டு இரவு நேரம் ஆயிடுச்சு, அங்கேயே தங்கலான்னு முடிவு செய்கிறாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஹோட்டல்ஸ் கிடையாது இல்லையா, அதனால. ஆனால் அங்கே இருந்த வாட்ச்மேன், அதாவது பொறுப்பாளர் என்ன செய்கிறாரு, இங்கெல்லாம் தங்கக்கூடாது, இந்த மசூதியிலேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க எழுந்திருச்சு போய் அங்கே இருந்த கதவு கிட்ட உட்கார்றாங்க. சிந்திச்சு பாருங்க, இமாம் அஹமத் எவ்வளோ பெரிய ஆள். அவங்க நடந்தால் அவங்க கூடயே எத்தனையோ பேர் நடப்பாங்க. அவங்க நெத்தியில் முத்தமிட நிறைய பேர் காத்திருப்பாங்க. அவங்க கையில் இருக்க புக்ஸை கூட நிறைய பேர் வாங்கி பின்னாடியே நடந்து போவாங்க. அவங்க பேரை சொன்னால் அத்தனை பேர் பின்னாடி போய் அவங்கள பார்க்கணுன்னு ஓடி போவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கள இவர் வெளியே போன்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க போகல. அதனால அந்த கதவு கிட்ட இருந்த அவருடைய காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்து கொண்டு போயிட்டு அந்த தெரு ஓரமாக விட்டுறாரு. இதை தெரு ஓரமாக கடை வச்சிருக்க ஒரு பேக்கர், அதாவது ரொட்டி பன்னு பிரெட்டு செய்கிறவங்க, பேக்கரி வச்சுருக்கவங்க இதை பார்க்குறாங்க. இவர் முகத்தை, இஹ் அகமது இப்னு ஹம்பல் அவங்க முகத்தை பார்த்தோன்னே ரொம்ப தக்குவாதாரியாக தெரியுது. இன்னைக்கு நைட்டு என்னுடைய பேக்கரியில் வந்து தங்கிக்குங்க, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நான் விடிய விடிய ப்ரெட்டு பன்னு செய்வேன், காலையில் தான் ஃபஜருக்கு அப்புறம் தான் மக்கள் வந்து வாங்குவாங்க, அது வரைக்கும் நீங்கள் இங்கே தங்கிக்குங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு அங்கேயே தங்குறாங்க. விடிய விடிய முழிச்சிருந்து அவரையே பார்க்குறாங்க. அவர் ஒரு நிமிஷம் கூட நிறுத்தாமல் அஸ்தகஃபிருல்லா அஸ்தகஃபிருல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சொல்லிக்கிட்டே தான் ப்ரெட்டு பன்னுன்னு விடிய விடிய இரவு ஃபுல்லாக அதையே சொல்லிட்டு அவர் தன்னுடைய வேலைகளை செய்கிறாரு. இதை பார்த்துட்டு காலையில் அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, எத்தனை கா ஆண்டு காலமாக இந்த விஷயத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, இது சாதாரண விஷயம் கிடையாது, யாராலையும் இவ்வளோ நேரம் விடாமல் திக்ர் செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய நினைவில் இருக்க முடியாது, இஸ்திக்ஃபார் விடாமல் செய்கிறீங்க, கண்டிப்பாக இதனால உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ ஒரு பெரிய நியமத்தை கொடுத்துருப்பானே அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட அவர், ஆமாம், இது வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் கேட்ட அனைத்து விஷயத்தையுமே கபலாக்கியிருக்கான், ஆனால் ஒரே ஒரு துவாவை தவிர தான். அது என்னன்னு இவங்க கேட்குறாங்க. அஹ்மத் இப்னு ஹம்பல் என்னும் இமாமை நான் கண்ணால் பார்க்கணும் யா அல்லாஹ் அப்படின்னு நான் கேட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க பதில் அளிக்கிறாங்க, சுபஹான் அல்லாஹ், உங்களுடைய துவாவை கபலாக்க தான் அல்லாஹ் என்னை ஊருட்டு ஊர் வர செஞ்சு அந்த மசூதியிலேருந்து இவர் காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்து வந்து நடு ரோட்டில் விட்டு அங்கேருந்து உங்களுடைய பேக்கரியில் வந்து தங்க வச்சான். நான் தான் அஹ்மத் இப்னு ஹம்பல், உங்களுடைய துவாவை அல்லாஹ் கபுலாக்கிட்டான்னு சொல்கிறாங்க. சகோதரிகளே, சூரத்து நூஹுடைய வசனங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா அல்லாஹ் சுபஹானத்தாலா இஸ்திக்ஃபாருடைய மகிமையை பற்றி எப்படி சொல்லியிருக்கானா, ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை இறக்குவான். வ யும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன வ யஜ்அல் லகும் ஜன்னாத்தி வ யஜ்அல் லகும் அன்ஹாரா, அன்றியும் அவன் உங்களுக்கு பொருள்களை கொண்டும் புதல்வர்களை கொண்டும் உதவி செய்வான். உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு செய்வான், தோட்டங்களையும் உண்டாக்குவான். அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம்ம மீது இறங்கும்னு அர்த்தம். இப்போ உள்ள காலத்தில் நம்மளுடைய குழந்தைகள் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய சோதனையாக இருக்குது. நிறைய பேர் மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களை வளர்த்தோம், வயதான காலத்தில் அதெல்லாம் மறந்துட்டு மனசு நோக பேசுகிறாங்களேன்ற எண்ணமும் வருத்தமும் அதிகமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா குரானில் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் உண்மை, அவன் கொடுத்த வாக்குறுதியும் உண்மை. ஆண் பிள்ளைகள் உங்களுக்கு நியமத்துன்னு அல்லாஹ் குரானில் ஒரு வசனத்தில் சொல்கிறான். கண்டிப்பாக அல்லாஹ் புதல்வர்களை கொண்டும் பொருள்களை கொண்டும் உதவி செய்கிறேன்னு சொல்கிறான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்னும் வார்த்தையும் அல்லாஹ் கிட்ட தௌபாவையும் ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் வாட்டி சொல்லி பாருங்கள். அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் இருக்க மொத்த கஷ்டத்தையும் நீக்கி பொருளாதார நெருக்கடியும் நீக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் படிப்பினை பெற்று செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. ஆமீன்.